கோவையில் அரசு பேருந்து மோதி இருபத்தி ஐந்து வயது பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. நெஞ்சை உறைய வைக்கும் சிசிடிவி காட்சிகள். கோவை துடியலூர் அடுத்துள்ள கதிர்நாயக்கன்பாளையம் கிரீன்ஃபீல்டு பகுதியைச் சேர்ந்தவர் பிரசாந்த் வெல்டிங் ஒர்க் ஷாப் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி இருபத்தி ஐந்து வயதான காயத்ரி. இவர்களுக்கு மூன்று வயதில் மகனும் மூன்று மாத பெண் குழந்தையும் உள்ளது. காயத்ரி ஆன்லைனில் துணிகளை வியாபாரம் செய்து வருகிறார். கடந்த சனிக்கிழமையன்று மாலை மூன்று மணி அளவில் தனது மாமனாரை தொப்பம்பட்டி பிரிவு பேருந்து நிறுத்தத்தில் இறக்கிவிட்டு டூ வீலரில் அவர் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது கோவையிலிருந்து அரசு பேருந்து ஒன்று மேட்டுப்பாளையம் செல்ல வந்து கொண்டிருந்தது. தொப்பம்பட்டி பிரிவு பேருந்து நிறுத்தம் அருகே வரும்போது முன்னால் டூ வீலரில் சென்று கொண்டிருந்த காயத்ரி மீது மோதியது. அதில் டூ வீலர் இடதுபுறமாக விழுந்தது. வலதுபுறமாக காயத்ரி விழ அவர் மீது பேருந்தின் பின் சக்கரம் ஏறி இறங்கியது. அதில் காயத்ரி சம்பவ இடத்திலேயே இறந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கோவை மாநகர போக்குவரத்து துறை போலீசார் இறந்த காயத்ரியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின் வழக்கு பதிவு செய்து அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை செய்து வருகின்றனர். தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பேருந்து நிறுத்தம் அருகே இருக்கும் கடைகளுக்கு வரும் கார், டூ வீலர்கள் உள்ளிட்டவைகள் சாலைகளிலேயே நிறுத்தப்படுவதாலும் அரசு பேருந்து ஓட்டுநர் இடதுபுறமாக ஓட்டி வந்தாலும் இந்த விபத்து ஏற்பட்டு உயிர் பலி ஏற்பட்டுள்ளது.